பொதுவா நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்கள் ரொம்ப ஈஸியா ஸ்ப்ரெட் ஆகிரும். அப்படிதான் ஈசிஆர் ரோட்ல Mutukadu க்கு பக்கத்துல இருக்கிற கரிக்காட்டு குப்பத்துல ரெண்டாயிரத்தி நாலுல நடந்த சுனாமியோட அதிர்வுகள் இப்ப வரைக்கும் எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த குப்பம் பேய் குப்பம்னு நிறைய பேர் சொல்ல கேட்டோம். பழைய கரிக்காட்டு குப்பத்துல உண்மையாவே பேய் இருக்கா? அந்த மக்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு? அங்க என்னதான் நடந்துச்சு அப்படின்னு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்ற திருக்குறளுக்கேற்ப இப்ப நம்ம ஆராயலாம். பழைய கரிக்காட்டு குப்பத்திலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இருந்த புது கரிக்காட்டு குப்பத்துக்குள்ள நுழைந்த உடனே பல வண்ணமயமான வீடுகள் நம்ம கண்ணில் தெரிஞ்சது. இந்த இடத்துல இருக்க வீடுகள் யார் கட்டி கொடுத்தது, எப்ப இருந்து இந்த புது இடத்துல வசிக்கிறாங்கன்னு ஒரு கியூரியாசிட்டி வந்துடுச்சு.
இப்போ Karikattukuppam வந்து ரெண்டாயிரத்தி நாலில் அங்கே சுனாமி வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தில் இங்கே வந்தீங்களா?
ரெண்டாயிரத்தி நாலுனா ரெண்டாயிரத்தி பத்தா இங்கே அங்கே இங்கே இருந்தோம்.
ஆ,
இங்கே நான் அங்கே சுனாமி வந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கிறோம்.
சுனாமி வந்ததுலேருந்து இங்கே தான்.
ஆமாம், சுனாமி வந்தது அங்கேருந்து காலி பண்ணிட்டு வந்துட்டோம்.
ம் ம்
எம்ஜிஎம் பக்கம் தான் வீடு, Karikattukuppam.
ம்
அங்கேருந்து காலி பண்ணின்னு வந்துட்டு இங்கே கொட்டாவில் வந்து ஒரு நாலு அஞ்சாறு வருஷமாக நாலஞ்சு வருஷமாக இருந்தோம்.
இருந்தீங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் இங்கே குவார்டர்ஸ் கட்டின பிறகு சுனாமி குவார்டர்ஸ்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்தாங்க.
ஓகே. அங்கே வந்து ம் ம்
எல்லாம் இங்கே வந்துட்டோம் நாங்கள்.
இப்போ பொதுவாக குவார்டர்ஸ்னால் நான் என்ன கேள்விப்பட்டிருக்கேன்னா, அந்த ஒரே கட்டடத்தில் நிறைய பில்டிங் இருக்கும். ஆனால் இப்போ இது ஃபுல்லாகவே சின்ன சின்ன வீடாக இருக்குது.
ஆமாம், ஒரு
இது எப்படிங்க?
அடுக்குமாடி கொடுத்துட்டாங்க. அதாவது கவர்மெண்ட் அதை அப்படி தான் அலோட் பண்ணாங்க.
ஆ
ஆனால் நாங்களும் வந்து ஃபைட் பண்ணோம், தனி வீடு தான் கொடுக்கணும் ஒரு ஆளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஆனால் ரெண்டு பேருக்கு அடுக்குமாடி கட்டி கொடுத்துட்டு இடத்த வந்து இடம் பற்றாக்குறையாக இருக்கிறதுனால இடம் சுருக்கி ரெண்டு ரெண்டு பேருக்கு இடம் கொடுத்துட்டாங்க.
ம் ம்
ஆனால் இடமே ரெண்டு பேருக்கு தாராளமாக தான் இருக்கும். மூணு சென்ட் இடம் தான்.
மூணு சென்ட் இடம் ரெண்டு பேர்த்துக்குங்களா?
ஆமாம், ரெண்டு பேருக்கு.
சில காலம் கொட்டாயில இருந்துட்டு பிறகு ஜெயலலிதா அம்மா காலத்துல கட்டி கொடுத்த இரண்டடுக்கு வீடுகள்ல இங்க இருக்க மீனவர்கள் குடியிருக்காங்க. சரி, எதனால அங்கிருந்து இவ்வளவு தூரம் தள்ளி வந்தாங்க, பழைய இடத்துலயே இது மாதிரி வீடு கட்டி கொடுக்க சொல்லியிருக்கலாமேன்னு கேட்டபோது அவங்க சொன்ன விஷயங்கள் இதயத்துல ஒரு சின்ன அதிர்வை கொடுத்துச்சு.
இப்போ அங்கே வந்து எப்போ நான் அங்கேருந்து இங்கே வந்தீங்க?
இங்கே வந்து சுனாமி வரதான் அங்கே ஆமாம்.
சுனாமினால. இப்போ ஒரு சில இடங்கள்ல சுனாமி வந்ததுக்கு அப்புறம் கூட திருப்பி அதே இடத்துல இருக்காங்க. இப்போ
இங்கே சுனாமி வந்து ஏறுமா வந்தவங்க வந்து அதே அந்த இடம்.
ம்.
நம்ம வந்து ரொம்ப அந்த குழந்தைய வந்து பாதிச்சதுனால நம்ம இங்கே
ம். ம்.
இன்னும் நம்ம இங்கே வந்துருக்கோம்.
இங்க வந்துருக்காங்க. குழந்தைகளுக்கு அதிகப்படியாக பாதிப்பு வருது. வருங்காலத்துல அவங்க பிரச்சனை வரக்கூடாது.
ரெண்டு ரெண்டு குழந்தைங்க இறந்துச்சு.
ம்.
ஒரு ஒரு பாப்பா வந்து அந்த பயத்தில் பேச்சு வரல.
ஐயோ. ஆ.
அந்த பேச்சுனால நாங்கள் இங்கே வந்தோம்.
ஸோ குழந்தைகளுக்கு வருங்காலத்துல இது.
ஆமாம், இங்கேயும் இடம் இருக்குது பக்கத்தில், நம்ம ஊருக்கு மே மேலே அங்கேயும் வீடு கட்டிடலாம்.
ம். ம். ம்.
சரி, அது வேணாம்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தோம்.
சுனாமில ஒரு பெரியவர், அப்புறம் இரண்டு குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. அதே போல அங்க ஒரு குழந்தைக்கு சுனாமி பயத்தால சரியா பேச முடியாம ஆயிருக்கு. அதனாலதான் அங்கிருந்து இங்க வந்து தங்கி இருந்திருக்காங்க. பேய் இருக்கு, அதனாலதான் இங்க வந்துட்டீங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டபோது
அங்கே
இப்ப இதே மாதிரி இப்ப எப்படி சாமி சொல்றாங்களோ அது மாதிரி இன்னும் ஒரு சில கதையும் சொல்றாங்க இல்லையா? அங்க வந்து பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, இந்த குழந்தைங்க.
அது அது வந்து இந்த மாதிரி சேனல் எடுத்தாங்கல்ல, அங்கே ஒரு மோட்ரு ஒன்று நடந்தது.
ஆமா. ம்.
அப்போ வந்து நாங்கள் இங்கே வந்துட்ட பிறகு அந்த பழைய ஊரில் யாருமே இல்லை. இப்போ எல்லாமே வீடு வீடுங்க இருந்து இது மாதிரி வந்து பீச்சு பார்க்க வரவங்க வந்து அங்கே இருந்து அங்கே வரவங்க ஃப்ரெண்டுங்களாம் எல்லாம் வந்து தண்ணி அடிக்கிறம்போது அவங்களுக்குள்ள ஃப்ரெண்டுங்களுக்குள்ள ஏதோ ஒன்று அசம்பாவம் நடந்து வண்டி பாட்டில் வச்சு குத்தி காலி பண்ணி அது தெரியாது, இங்கேயே இருக்கிறது தெரியாது.
ம். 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 ம்.
மறுநாள் தான் எங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்போ தான் இங்கேருந்து போய் பார்த்தோம்.
ஸோ அதைத்தான் வந்து இவங்க வந்து பேய் தான் அடிச்சிச்சு.
பேய் இருக்குது, பேய் உலாவுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்.
ம்.
காலியாக இருந்தாக்கா இல்லாமல் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்களே.
ம்.
எல்லாமே இப்போ எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களே.
பொதுவா ஒரு இடத்துல இல்லாத போது.
ஆமாம், நம்ம எல்லாம் இங்கே வந்துட்ட பிறகு அந்த ஊர் காலியாக தானே கிடக்குது.
ம்.
யாருமே போக மாட்டாங்க, கொள்ள மாட்டாங்க. யாருனா ஒண்டி போவாங்க வருவாங்க.
ம்.
வீட்டில் பொருள் இரு பொருளுங்களாம் எல்லாம் அவங்கவுங்க அப்படியே வச்சுட்டு வந்தாங்க வீட்டில்.
அப்படிங்களா?
ஆமாம், அது வந்துலாம் சும்மா போய் பார்க்கறதுக்கு போவாங்க.
ஆ. ம்.
நானே என் வீட்டில் இருக்கும்போது கூட பொருள் பார்க்கலாம் போயிட்டு வரேன்.
ம்.
ரெண்டு மூணு வாட்டி போய் போய் பார்த்துட்டு வரேன். இன்னொரு வாட்டி போய் பார்க்குறேன், கது இது எதுவுமே கிடையாது.
எல்லாத்தையும் பிச்சுட்டு போயிட்டேன்.
எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிடும், எல்லாம் வச்சு எடுத்துன்னு.
<laughs>
அவர் சொன்னதுமே அங்க பேய் இல்லைன்னு புரிஞ்சாலும் எப்படி இந்த கட்டுக்கதை இவ்வளவு வைரலாச்சுன்ற டவுட் வந்துச்சு. அதையும் கேட்டோம். யாருமே இல்லாத இடத்துல ஒரு அமைதி இருக்கும். அதே இடத்துல சில துர்சம்பவமும் நடைபெற்று இருந்தா, ஆள் இல்லாத இடத்துல நடந்த அந்த கொலை கட்டுக்கதைகள் இன்னும் பயங்கரமா பிரபலமாகிறதுக்கு ஒரு வாய்ப்பா அமைஞ்சு போச்சு. அதே போல சுனாமி வெள்ளம் வந்தப்ப அங்க வேறு ஒரு அமானுஷ்யமும் நடந்திருக்கு.
இப்ப இன்னொன்னு சொல்றாங்க. இப்ப அங்க இருந்த நாகாலம்மன் தான் வந்து சுனாமி ஏற்பட்டும் போது உங்க அங்க விளையாண்டுட்டு இருந்த பசங்க எல்லாம் வந்து காப்பாத்துனாங்க அப்படின்னு.
ஆமாம், அது ஒன்று தான்.
ஆ.
அதெல்லாம் வந்து உண்மைதான். பசங்க
அது எப்படிங்க நடந்தது? அது சொல்ல முடியுமா?
சுனாமி அலை வந்தது.
ம்.
ஃபஸ்ட்டு அலை வந்ததும் பசங்க எல்லாம் அந்த இதே மாதிரி தான் அங்கேயும் எங்கள் கிரவுண்ட்லாம் காலியாக இருக்கும்.
ம்.
இங்கன்னா கோயில் பக்கத்தில் இருக்குது.
ம்.
அங்கே வந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவு போகணும்.
விளையாடுறதுக்காக தனியா போகணுன்றீங்க.
வல்லாறு இல்லை கோயிலுக்கு.
கோயிலுக்கு. ஆ.
ஆமாம், இடம் அவ்வளோ இடம் இருக்கும்.
ம்.
இங்கேருந்து நம்ம ப பழைய ஊர் இருக்கு இல்லையா, எம்ஜிஎம் இருக்குது இல்லையா, எம்ஜிஎம் தொலைவு இருக்கும் கோயில்.
ஆமா. கோயிலே தனியா தான் இருந்துச்சு.
ஆமாம், தனியாக துண்டாக இருக்கும்.
ஆமா. ம்.
இங்கே வந்து ஊர் இருக்கும்.
ம்.
ஆனால் அங்கே இங்கே வந்து நடுவில் வந்து கிரவுண்டு இருக்கும்போது பசங்க எல்லாம் விளையாட்டு இருக்கும்போது அலை வந்ததும் ஓடிக்கிறாங்க பசங்க.
ம்.
பக்கத்தில் வந்து தோட்டம் மதில் கட்டி வச்சுக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணிருக்காங்களாம், யாரையோ வந்து கூப்பிட்றாங்களாம் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
பசங்க எல்லாமே அந்த பக்கம் ஓடி மதில் ஏறி குதிச்சு அதுக்கப்புறம் அப்படியே ரோட்டு பக்கம் வந்துட்டாங்க.
ம். ஓ! யாரோ ஒருத்தங்க தான் போங்க போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்க.
ஆ கூப்பிட்றாங்களாம், வாங்க வாங்க அலை வருது வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்ட பிறகு பசங்கள்லாம் ஓடிச்சுங்களாம்.
ம். வாங்க வாங்க. ம். ம்.
ஓடிட்ட பிறகு அது ம அங்கே வந்து இந்த மதிலாண்ட வந்து தண்ணி அடித்து தூக்கின்னு போய்.
ம். இப்ப ஒருவேளை அவங்க வரல அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னா, இன்னும் நிறைய குழந்தைகள் இறந்திருக்க வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் இருக்கும். குழந்தைங்க வந்து இறந்தாங்க தான். இங்கே இந்த சைடு வந்து ஊருக்கு தெற்கால வந்து வெள்ளேரியம்மன் கோயில்னு அங்கே வந்து அங்கே அங்கேயும் வந்து தனியாக தான் இருக்கும் கோயில்.
ம். ம். ம்.
அங்கே யாரும் போகக்கூடாது. அந்த இடத்துல வந்து ஒண்டி வெளியூர்லேருந்து வந்து தங்கினவங்க அவங்க வந்து கொட்டா கட்டி வச்சுருந்தாங்க.
ம். ம்.
அவங்க வந்து ரெண்டு குழந்தை வந்து வெளியூர் குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இறந்துச்சு அலையில்.
ஐயய்யோ! ம்.
ம்
இப்போ உங்க ஊர் ப குழந்தைகள்லாம்
ஆஹா, அது எல்லாமே வந்து நம்ம ஊர் பசங்க எதுவுமே கிடையாது.
ம். ம்.
எல்லாமே சேஃப்டி தான்.
வெள்ள அபாயத்தை தெரிஞ்ச ஒரு பெண்மணி பழைய நாகாலம்மன் கோவில்ல விளையாடிட்டு இருந்த சிறுவர்களை அங்கிருந்து கூப்பிட்டு காப்பாத்திருக்காங்க. அந்த பெண்மணி உண்மையான கடவுளான்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த குழந்தைகளை வெள்ளத்திலிருந்து காப்பாத்தினதால உண்மையாவே அவங்க மனிதரில் ஒரு கடவுள் தான். உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த ஊர்ல கண்ணுக்கு தெரியாத வேறு சிலரோட சூழ்ச்சிகள் இருக்கு. சுனாமிலிருந்து இவங்க எப்படி மீண்டு வந்தாங்கன்றதை தெரிஞ்சாலே அந்த விவரமும் நமக்கு புரிய வரும்.
திருப்பி அந்த பொருளாதாரத்துல இருந்து எப்படி நான் இந்த அளவுக்கு மீண்டு வந்தேங்க?
அப்புறம் வந்து கவர்மெண்ட்டு தான் வந்து
ம். வலை உங்களுக்கு எல்லாத்துக்குமே பண்ணி கொடுத்தாங்களா?
ஆமாம்.
அந்த அளவுக்கு பொருளாதாரம் கொடுத்தாங்களா? இல்ல உங்களோட
இல்லை இல்லை, நாங்களும் கொஞ்சம் இது பண்ணால் கவர்மெண்ட்லேயே கொஞ்சம்
ம்.
அவங்க சுனாமிக்கு பயந்து இங்க வந்ததை சில நில புரோக்கர்கள் தங்களுக்கு சாதகமா மாத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கு இந்த பேய் பயமும் ரொம்ப உதவிகரமாச்சுன்னே சொல்லலாம். என்ன சொல்றேன்னு இன்னுமா புரியல? பேய் குப்பன்னு பல பிரபலமான யூடியூப் சேனல் நண்பர்கள் சொன்ன இந்த இடம் இப்ப பணக்காரங்களோட தோப்போடு இருக்கக்கூடிய சொகுசு பங்களாக்களா மாறி இருக்கு. இது எப்படி சாத்தியமாச்சு தெரியுமா? சுனாமில சிக்கின மீனவர்கள் தங்களோட படகு, வலை இது போன்ற வாழ்வாதாரங்களுக்கு பண தேவையில இருக்கிறத சில நிலப்புரோக்கர்கள் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டு ஒரு கேம் ஆடிட்டாங்க. அதனாலதான் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல அவங்களே வாங்கி பணக்காரங்களுக்கு வித்திருக்காங்க. அதனால என்னாச்சு தெரியுமா? கடலை விட்டு தள்ளி வந்ததால மீனோட்டம் தெரியாம மீனவர்கள் சிக்கி திணறாங்க. மீனோட அவங்க வர்றதை பாக்குற நமக்கு அவங்க கடலுக்குள்ள எப்படி இருக்காங்கன்னு தோணுறதே இல்லைல்ல.
அது லைனுக்கு போகும்.
ம்.
அது இன்னைக்கு போனோம்னா நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணி வரும்.
ம்.
அது நம்ம கண்ணு மூச்சுன்னு கொண்டு நம்ம குழந்தைங்களுக்கு பார்க்கணும்.
ம்.
நம்ம அங்கே நினச்சி பார்ப்போம், நம்ம குழந்தைங்க விட்டு என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி பார்ப்போம்.
ம். குடும்பத்தை விட்டுட்டு போயிட்டு எல்லா வேலையும் பார்க்க வேண்டியது.
ம்
அது இல்லாம எப்பயுமே கடல்னா ஒரு சின்ன ஆசை இருந்துகிட்டே இருக்குமா, என்ன ஆகுதோ?
ஆமாம். அங்கே ஒரு நேரம் அங்கே புயல் அடிக்கும், ம மழை கிழ காற்று கீற்று அடிக்கும்.
ம். ம்.
அந்த அச்சத்தில் நம்ம தைரியத்தில் ஓட்டுன்னு வரோம்.
ம்.
வேற ஒன்று ஆகி விட்டு போர்டு என்ன பண்ணுறது,
ஒண்ணுமே பண்ண முடியாது.
நீஞ்சலும் வர முடியாது.
ம்.
நம்ம எப்படி ஊரே தெரியும் அந்த அளவுக்கு உள்ள போகணும்.
ம். அதுதான். இப்ப நீங்க இது அந்த மாதிரி அங்க படகுக்குள்ள இருக்கும்போது புயல் பெரிய லெவல்ல ஏற்பட்டிருக்குங்களா?
நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன்.
ம்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து செம்ம காற்று, செம்ம மழை. கடல் மழை தான் ஹெல்மெட் போட்டு ஓட்டுவாங்க. கடல் மழை ஹெல்மெட் போட்டு ஓட்டணும்.
கடல் மேல ஹெல்மெட், மழை பெய்யறதுனால.
ம் மோட்ரு இன்ஜினு கேள்விப்பட்டீங்களா?
ம். ம்.
அந்த மோட்ரு இன்ஜின் அதை பிடிச்சி ஓட்டுன்னு வரேன்.
ம்.
என்னால் தாங்க கண்ணில் படுத்து கண்ணை திறக்க முடியல.
ஐயோ. ஆ.
அப்புறம் ஹெல்மெட்டு போட்டு ஓட்டுன்னு வந்தேன்.
எதுவுமே சுலபம் இல்லைன்றதுக்கு வேறு சில சாட்சிகளா இப்ப நாம பார்க்குற இந்த முள்கம்பியும் இருக்கு. இந்த முள்கம்பி வச்சுதான் வஞ்சர மீனை பிடிக்கிறாங்க.
இது வந்து வஞ்சிரம் மீன் பிடிக்கிறதுக்கு மலைக்கிறேன் நான்.
ஓ! வலையில புடிக்காம தனியா ஒவ்வொரு தூண்டிலா போட்டு புடிக்கிற மாரிங்களா?
ஆமாம், ஒரு ஒரு தூண்டிலாக போட்டு நூறு முள் போடுவோம்.
ம், ம்.
நூறு முள் போட்டால் தான் அதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அதிர்ஷ்டம் இருந்தால் நான் அஞ்சு ஆறு கூட வந்துடும்.
நூறு முள்ளு நீங்க போட்டாதான் வெறும் அஞ்சு, ஆறு சிக்குமா?
ஆமாம், நூறு முள் இங்கேருந்து போட்டோம்னா ஒரு மூணு மூ ரெண்டு மூணு கிலோமீட்டர் போகும் நூறு முள்.
ஆஹ. ம்ஹ்ம். ம்.
அதில் எங்கன்னா நடுவில் நடுவில் தான் எங்கன்னா ஒன்று கிடைக்கும்.
ம்.
மீன் இருந்தால் அவ்வளோ, இல்லைன்னா அது கூட கிடையாது.
கிடைக்கிறதா?
ம்
அதிகபட்சமா எத்தன மீன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
அதிகபட்சமெல்லாம் நாங்கள் பத்து மீன் பதினோரு மீன்லாம் பிடிச்சிக்கிறோம், இருபது மீன் பிடிச்சிக்கிறோம்.
ம், ம். பரவாயில்லைங்களே! அப்ப இருபது மீன் கிடைச்சா அன்னைக்கு ஒரு கொண்டாட்டம் தான் நம்மளுக்கு.
ம் இருபது மீன் கிடைச்சாக்கா ஆளுக்கு எப்படியும் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கிடைக்கும்.
ம், ம்.
ஆமாம், இந்த வஞ்சிர மீனை பொறுத்தவரையிலும் இதிலே வந்து ரெண்டு தொழில் இருக்குது.
ம்.
இது வந்து வாழைக்கு, அந்த மொத கண்டை இருக்கிறது வந்து சின்ன மீன்.
ம். ம். ம்ஹ்ம்.
சின்ன மீன் அதுக்கு வந்து ஒரு ஒரு முள் தான். இதுக்கு வந்து நாலு முள் போடணும் சாவாழைக்கு.
ஆ. நாலு முள்ளு நீங்க போட்டு. ம்ஹ்ம்.
சாவாழைக்கு நாலு முள் போட்டால் தான், நாலு முள்ளுனா நானூறு முள்
ம். நானூறு முள்ளு. நானூறு முள்ளு இருந்தா ம்.
ஒரு தூண்டிலுக்கு. ம்.
மீனவர்களோட பூர்வீக நிலத்தை அவங்களுக்கே தெரியாம கம்மி ரேட்ல புரோக்கர்கள் சுருட்ட முக்கிய காரணமா இருந்தது யூடியூப் பிரபலங்கள் பொய்யா சொன்ன அந்த பேய் கதைகள் தான். சொற்ப மதிப்புல அவங்க வித்த அந்த இடத்தோட மதிப்பு இப்ப பல லட்சங்கள். சில நேரம் சிலர் அவங்களோட சுய லாபத்துக்காக பண்ற பல விஷயங்கள் மற்றவங்களோட வாழ்க்கையை தலைகீழா திருப்பி போட்டுரும் அப்படின்றதுக்கு இந்த Karikattukuppam ஒரு நிகழ்கால நிஜம்.